வணக்கம் பாலமுருகன். ஒரு கேடுகெட்ட எச்ச பொறுக்கி, அதாவது சைமன் வர்சஸ்ல இருக்கக்கூடிய ஒரு லேடிஸ் சைமன், அது மறுபடியும் விஜயலட்சுமியுடைய கேஸு உச்சநீதிமன்றத்துல சூடு பிடிக்க ஆரம்பிக்கவும் இவனுங்க வழக்கம் போல அந்த பெண்ணியவாதி அப்படிங்கிற ஒரு தோற்றத்தை மறுபடியும் எடுத்துக்கிட்டு வந்து பெரியார் மணியம்மையை திருமணம் செய்தது மிக மிக பெரிய கேவலம் அப்படின்னு சொல்லி டேஞ்சர் ரெக்கார்டையே மறுபடியும் மறுபடியும் எடுத்துட்டு வந்து அவதூறு இன்னும் என்னென்ன சொல்ல முடியுமோ அவ்வளோத்தையும் பரப்ப வந்திருக்காங்க. அதன் அடிப்படையில இன்னைக்கு அதோடைய அந்த பேச்சு எவ்வளவுக்கு எவ்வளவு அற்பத்தனமானது அப்படிங்கிறதான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம்.
கட்டிய மனைவிகளுக்கு உரிய மரியாதை கொடுக்க வக்கற்ற பெரியார் தமிழ்நாட்டின் தந்தையாக முடியுமா? தமிழர்களுக்கான தந்தையாக இருக்க முடியுமா? இந்த திராவிட மண்ணு தனியும் திராவிட மண் யாராவது ஒருத்தர் வாங்க, திராவிடர் கழகத்தை சேர்ந்தவங்க, திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவங்க யாராவது ஒருத்தர் வாங்க. 27 வயது பெண் மணியம்மை, அது வரைக்கும் பெரியாரே அப்பா அப்பா தந்தை தந்தை என்றுதான் கூப்பிடுவோம். இவர் போயிருப்பாரு, அந்த அம்மா கேட்டிருக்கும், மணியம்மை கேட்டிருக்கும், அப்பா அப்படின்னு இருப்பாங்க. அதுக்கு பெரியார் சொல்லியிருப்பாரு, சொத்தை காப்பாத்தணும், சொத்தை காப்பாத்தல அப்படின்னா என் அண்ணனுக்கும் அண்ணன் மகனுக்கும் போயிரும், அதனால இந்த சொத்தை எப்படியாவது பாதுகாக்கணும், என்ன கட்டிக்கிறியா மகளே அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாரு. ஒரு தகப்பன் ஸ்தானத்தில் இருக்கிறவர், 72 வயது முதியவர், 27 வயது பெண்ணிடம் என்னை கட்டிக்கிறியா என்று கேட்டவன் தமிழ்நாட்டு பெண்களுக்கு பெண் விடுதலை கொடுத்தார் என்று பேசுவது எவ்வளவு பெரிய அவமானம், எவ்வளவு பெரிய அவமானம். கேட்டா நாங்க பெரியாரை கேவலமாக பேசுறோம். பெரியாரை கேவலமானவர் தான்டா, பெரியாரே கேவலமானவர் தான். யோசிப்பாரு, 27 வயது பெண்ணிடம் 72 வயது முதியவர் என்னை கட்டிக்கிறேன் என்று கேட்டால் அவன் செருப்பால அடிச்சிருப்பேன். அதுதான் தமிழர்களுடைய வழக்கம்.
தந்தை பெரியார் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய பாடம் என்ன தெரியுங்களா? அடுத்தவன் நம்மை கூர்மைப்படுத்தும் போது நாம் அவனுக்கு இணையாக பொங்கி எழுந்தோம்னா அவன் செய்திருக்கக்கூடிய அந்த செயலை நாம் மதிப்பதாக ஆகிவிடும். அப்போ அவன் நம்மளை எவ்வளவுக்கு எவ்வளவு கீழிறக்கமாக இறக்குனானோ அவ்வளவுக்கு அவ்வளவு கீழிறங்கி நாமளும் போய்விடுகிறோம் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு தத்துவத்தை நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்காரு. ஆகையால் அவன் எவ்வளவுக்கு எவ்வளவு எதிர்க்கிறானோ அவ்வளவுக்கு அவ்வளவு நாம் வலிமை பெறுகிறோம். அவ்வளவுக்கு அவ்வளவு நம்மளுடைய கொள்கை பிரச்சாரம் மக்களிடம் போய் சேர வேண்டிய நிலையில் இருக்கின்றது அப்படிங்கிறதா தான் நீ பாத்துக்கணும் அப்படின்னு சொன்னாரு. இப்போ இந்த கேடு கெட்ட ஒரு எச்ச பொறுக்கி, அந்த பொறுக்கிக்கெல்லாம் பேர் சொல்லணும்னு அவசியம்லாம் இல்லை. அவன் கூட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஜாம்பிஸ், ஒரு லேடிஸ் ஜாம்பிஸ், நேத்திக்கு தந்தை பெரியாருடைய இரண்டாவது, அதாவது பெரியார் மணியம்மை திருமணத்தை பத்தி எவ்வளவுக்கு எவ்வளவு கேவலமாகவும் அவதூறாகவும் தன் ஆழ் மனதில் இருக்கக்கூடிய வம்மத்தையும் வெளியில கொண்டுட்டு வந்து கொட்ட முடியுமோ அவ்வளவுக்கு கொட்டியிருக்கு அந்த பேர்வழி. அந்த ஈத்தர பேர்வழி பேசிக்கக்கூடிய விஷயம், 27 வயது பெண் மணியம்மை, 76 வயதுல இருக்கக்கூடிய தந்தை பெரியார் வந்து திருமணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு கேட்டாங்க. என் சொத்தை வந்து பாதுகாக்கணும், அதனால நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படின்னு கேட்டாங்கன்னு இந்த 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 பெண்ணா இருக்கனா தான் அவள் இவள் என்கிற ஒருமை விகுதியை வந்து நம்ம பயன்படுத்தல. இல்லைன்னா இவங்களெல்லாம் எந்த அட்டை பார்டருக்கு கீழே இறக்கி அடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு அடிக்க முடியும். ஆனாலும் ஒரு பெண் அப்படிங்கிற காரணத்தினால இதுக்கு ஒரு மாண்பு காப்பாற்றப்படுதுங்கிற காரணத்துக்காக இது இந்த இடத்துல வந்து அந்த ஒருமை விகுதியை நம்ம பயன்படுத்தல. முதல்ல இந்த அட்டை பார்டர் முண்டம் இருக்கு பாத்தீங்கல்ல, அந்த முண்டம் மூளையை வந்து இதுக்கு இதோடைய உடல் உறுப்புல எந்த இடத்துல பொருத்தி இருக்கிற இயற்கைங்கிறது தெரியல. அப்போ இருக்க வேண்டிய இடத்துல இருக்க வேண்டிய மூளை வேற எங்கேயோ இதுக்கு பொருத்தி இருக்கிற காரணத்தினாலதான் இது அந்த அளவுக்கு அல்லு செல்ற சவுண்டை வந்து கொடுத்துட்டு இருந்துச்சு. எங்க என்ன கேட்டீங்கன்னா, பெரியார் வந்துகிட்டு இவங்க கிட்ட வந்துகிட்டு என்னை கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படின்னு கேட்டார். முதல்ல தரவுகள் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு. இந்த இந்தியாவிலேயே மிகப்பெரிய அளவுக்கு அரசியல் படுத்தப்பட்டிருக்கக்கூடிய ஒரு இயக்கமாக இருந்தாலும் சரி, எந்த அரசியலுக்கும் போகாம சமுதாயத்தோடு செய்யக்கூடிய திராவிடர் இயக்கமாகவும் சரி, முதலில் அனைத்தையும் ஆவணப்படுத்துதல் அப்படிங்கிறதுல இருந்து தான் இயக்கமே இங்கே வளர்ந்துருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா, நமக்கு பின்னால் வரக்கூடிய இந்த கேடுகட்ட எச்ச பொறுக்கிகள் அனைவருமே வந்துட்டு அவதூறுகளை மிக மானாவாரியாக அள்ளி வீசக்கூடிய இடத்தில் இருப்பார்கள் என்பது அவர்களுக்கு தெரிந்தது. நமது முன்னோர்களுக்கு, மூத்தோருக்கு, அரும்பெரும் தலைவர்களுக்கு தெரிந்திருந்தது. அதன் அடிப்படையில தந்தை பெரியாரின் ஒவ்வொரு எழுத்தும் இங்கே ஆவணப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதே போல் அதன் நீட்சியாக வந்திருக்கக்கூடிய அறிஞர் அண்ணா அவர்களின் எழுத்துக்கள் அனைத்தும் முழுமையாக ஆவணப்படுத்தப்பட்டிருக்கு. அதன் பிறகு வந்திருக்கக்கூடிய கலைஞர் அவர்களுடைய எழுத்துக்கள் அனைத்துமே ஆவணப்படுத்தப்பட்டிருக்கு. இன்னைக்கு வரைக்கும் நமது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய எழுத்துக்கள் அனைத்துமே ஆவணப்படுத்தப்பட்டிருக்கு. ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, அரசியல் அணுகுமுறை அப்படிங்கிறத தாண்டி இங்கே அனைத்துமே ஆவணப்படுத்தப்படுதல், ஒவ்வொரு தனி மனிதனும் அரசியல் படுத்தப்படுதல், அரசியல் தெளிவை ஏற்படுத்தப்படுதல். இங்கே இரண்டு வகையான அரசியல் உலவுகின்றன. ஒன்று ஆரிய தத்துவம், மற்றொன்று அந்த ஆரிய தத்துவத்தை ஒழிப்பதற்காக பிறந்திருக்கக்கூடிய திராவிட தத்துவம். அந்த திராவிட தத்துவத்தை கையில் எடுத்து ஆட்சியாக மாற்றிக்கொண்டிருக்க திராவிட மாடல் கவர்மெண்ட். அது வரைக்கும் இங்க இருக்கக்கூடிய அனைத்துமே ஆவணப்படுத்திருக்கும் போது பெரியார் மணியம்மை திருமணம் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு புத்தகம், இந்த உலகத்திலேயே மிக அதிகமான விமர்சனத்துக்கு உள்ளான புத்தகம் தான் தந்தை பெரியாருடைய பெரியார் மணியம்மை திருமணம்ங்கிற ஒரு புத்தகம். இந்த மட முண்டத்துக்கெல்லாம் குறைந்தபட்ச அறிவு என்று ஒன்று இருந்தார். அந்த கூட்டத்துக்கு அது சுத்தமாவே கிடையாது.
ஏன்னா அவங்க எல்லாம் எலும்பை பொறுக்கி தின்ன கடித்து தின்னக்கூடிய தெருநாய் கூட்டம் என்கின்றனால் அதற்கெல்லாம் இந்த படிப்பு வாசனை என்பது, அந்த சிந்திக்கும் அறிவு என்பது சுத்தமாவே கிடையாது என்பது தெரிஞ்ச விஷயம்தான். ஆனாலும் இது தொடக்கூடிய இடம் தந்தை பெரியார், அன்னை மணியம்மையார் அப்படிங்கிற காரணத்துக்காகத்தான் நம்ம அந்த கருத்தை சொல்ல வேண்டியது இருக்கு. அவ்வளவுக்கு அவ்வளவு அட்டப்படம் பேசிக்கக்கூடிய அந்த மட முண்டத்துக்கிட்ட நாம சொல்லக்கூடிய விஷயம், உனக்கு குறைந்தபட்ச வாசிப்பு அறிவு என்று ஒன்று இருந்தால் முதலில் தந்தை பெரியார் மணியம்மை திருமண புத்தகத்தை முழுமையாக வாசிக்கக்கூடிய யோக்கியதை உனக்கு இருந்தது என்றால் வாசித்தற்கு பிறகு நீ சொல்லியிருக்கக்கூடிய ஒரு அந்த அந்த நீ சொல்லியிருக்க நீயே சொன்ன ஒரு திராவிடர் இயக்கத்துக்காரங்களா இருந்தாலும் சரி, ஒரு திமுக என்கிட்ட வான்னு, நீ எல்லாம் ஒரு செருப்புக்கு கீழே ஒட்டக்கூடிய சாணி தான், அதெல்லாம் மாற்று கருத்து கிடையாது. ஆனாலும் எங்களுக்கு அந்த அளவுக்கு செருக்கு கிடையாது. நீ கூப்பிட்ட இடத்துக்கு நாங்க வந்து உன்னை விவாதிக்க தயார். ஆனா விவாதம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ள ஒண்ணுமே இல்லாம பிளாங்கா அவதூறுகளையும் வெறுப்பையும் கையில வச்சுக்கிட்டு நீ வந்து பேசிட்டு இருக்கேன்னு கேட்டா, நீ வந்து உன்னை நீ இருக்கக்கூடிய இடம் ஏற்கனவே ஒரு கேடுகட்டு ஒரு கலட்டு பொறுக்கி இருக்கான் பாத்தீங்களா அந்த சாரங்கபாணி, அந்த சாரங்கபாணியோட கலட்டு வருஷம் தான் நீயும் சிறைச்சாலைக்கு போகக்கூடிய ஒரு வேலை தான். ஏன்னா பெரும் தலைவர்களை பற்றி விமர்சிப்பது என்பது வேறு, அவதூறுகளை அள்ளி வீசுவது என்பது வேறு. இவனுங்களுடைய முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, எவ்வளவுக்கு எவ்வளவு இந்த நேரத்தில் பெரியாரை வம்மப்படுத்தி எவ்வளவுக்கு கொச்சைப்படுத்தி தனது பதிவுகள் எல்லாத்தையும் போடுறாங்களோ அதன் மூலமாகவாவது ஐயா சாமி எனக்கு எப்படியாவது டெல்லியில இருந்து எனக்கு என்னை காப்பாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுங்கிற ஒரு கேடுகட்ட எச்ச பொறுக்கித்தனம் தான் இவனுங்க இப்ப திரும்பி கிளம்பி இருக்கக்கூடிய பெரியாரை கையில் எடுத்திருக்கக்கூடிய ஒரு விஷயம். எவ்வளவு இவங்களுக்கு மானம், ரோசம், சூடு, சுரணை எதுவுமே இவங்களுக்கு கிடையாது என்பதை ஒவ்வொரு பதிவுகளிலும் ஒவ்வொரு நடத்தையிலும் காட்டக்கூடிய ஒரு கேடுகட்ட கும்பல் தான் இவங்க. அதன் அடிப்படையில குறைந்தபட்ச மானம், குறைந்தபட்ச அறிவு அப்படிங்கிற எதுவுமே இல்லாத இந்த அட்டபாடர் முண்டம் தந்தை பெரியாருடைய திருமணத்தை வந்துட்டு அவ்வளவுக்கு எவ்வளவு கொச்சைப்படுத்த முடியுமோ கொச்சைப்படுத்திருக்கு. பாரதிதாசன் இருக்கார் தெரியுமா, இந்த கேடுகட்ட பொறுக்கிகள் கையில் எடுத்திருக்கக்கூடிய பாரதிதாசன், பாரதிதாசனுக்கு இவங்க பிறந்தநாள் கொண்டாடுவாங்க. இங்க நம்ம தமிழ் தாய் கொண்டாடணும்னா அங்க பாரதிதாசன் பிறந்தநாள் அவர் பாடிக்கக்கூடிய பாடல் எடுத்துக்கிட்டு பாடுவானுங்க. அந்த அளவுக்கு இவனுக்கு பாரதிதாசனை கையில் எடுக்கிறாங்க பாத்தீங்களா. அந்த பாரதிதாசன் சொல்லியிருக்கிறார், பெரியார் மீது வண்டி வண்டியாக மாலை குமிந்து கொண்டிருக்கின்றது. அங்கே ஒரு சிறு பெண் ஓலைச்சுவடி, ஒரு ஏதுமற்ற ஒரு சிறு பெண் ஓலைச்சுவடி விற்று கொண்டிருக்கிறாள். பெரியாரால் அவருக்கு அவர் உயிர் வலி போகக்கூடிய அளவுக்கு உயிர் வலி ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறது. பெரியார் ஏற்படுத்திருக்கக்கூடிய அருந்தொண்டு அவரை காப்பாற்றாது.
அந்த சிறு பொடி பெண் அவங்க தான் வந்துகிட்டு தந்தை பெரியாரை காப்பாற்ற முடியும் சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு கண்ணீர் காவியம் ஒன்று எழுதியிருப்பாரு. கடைசி அந்த வரியை சொல்லியிருப்பாரு, அன்னை என்று அழைக்காமல் வேற என்னவென்று அழைப்பது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு இயக்கத்தோடு பயணித்தவர்களுக்கு தெரிந்திருக்கக்கூடிய ஒரு விஷயத்த நேற்று பிறந்திருக்கக்கூடிய ஒரு சுண்டக்கா, நீ கலை, ஒரு என்ன ஒரு விஷப்பூச்சி, விஷ ஜந்து, ஒரு விஷ செடி. அந்த அந்த சூழ்நிலை தந்தை பெரியார் இறக்கும் போதும் அவர்களுடைய இருக்கக்கூடிய காலகட்டத்துல நீ முதல்ல பிறந்திருக்கவே மாட்ட. உனக்கு அது சம்பந்தமான புரிதல் என்னன்னே தெரியாது. நீ நாடோடி மன்னன் படத்தை பார்த்துட்டு வந்துட்டு தந்தை பெரியார் கேட்டாராம், அவருக்கு அந்த அம்மா சொன்னாங்களாம். அந்த அம்மாவுடைய பதிவு இருக்கு, தந்தை பெரியார் அவர்களை சிறு குழந்தையாக நான் பாவிக்கின்றேன், அவர்களை குழந்தையாக பாவிக்கின்றேன். உன் கட்சியில இருக்கிறவன் தான் என்ன பதிவு போடுறான்னா, ரஜினிகாந்துக்கு பதிவு போடுறான். ஒரு அப்பாவும் ஒரு மகளும் ஒரு சாதாரண வீட்டுல எப்படி இருப்பாங்களோ, அரைகுறை ஆடையோடு இருக்கிறார்கள்னு. உனக்கு மூளை எங்க வேலை செய்யுது? இந்த நாம் தமிழர் கட்சியுடைய யோக்கியதை எல்லாத்தையுமே இப்ப இந்த மாதிரி பேச்சுக்கள் பேசுகின்ற காரணத்தினாலதான் இன்னைக்கு ஊர் சிரிச்சு போய், உலகம் சிரிச்சு போய் உச்ச நீதிமன்ற வாசல்ல ஏறி இறங்கிட்டு கூட கேடுகட்ட பொறுக்கியை தலைவனாக வைத்திருக்கக்கூடிய நீ, அதற்கு பொதுச் செயலாளர் சொல்லி மஞ்ச பொடிக்கு ஒரு விளக்கம் கொடுத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு இந்த உலகத்திலேயே ஒரு விளக்கம் கொடுத்திருக்கக்கூடிய கேடுகட்ட பொறுக்கியை வைத்திருக்கக்கூடிய நீ, இடும்பாவனம் கார்த்திக்னு ஒருத்தன் இருக்கிறான், அவன் எந்த அளவுக்கு ஒரு பொண்ணுகிட்ட விளையாண்டு அதை எப்படி முடிச்சாங்கிறது தெரிஞ்சிருக்கக்கூடிய பொறுக்கி. பகல் பொழுதில் எல்லாமே அக்கா தங்கையாக இருந்து கொள்ளலாம், அண்ணன் தங்கச்சியாக இரவு பொழுதில் எப்படி வேண்டுமானால் இருந்து கொள்ளலாம் சொல்லக்கூடிய பொறுக்கி கும்பலை சேர்ந்திருக்கக்கூடிய நீ வந்துகிட்டு தந்தை பெரியார் ஒழுக்கம் அப்படிங்கிறது இந்த உலகத்துக்கு எப்படி வாழணும் கற்றுக் கொடுத்த ஒரு மேதையை பத்திக்கிட்டு நீ பேசிக்கிட்டு இருக்க. உனக்கு பதில் சொல்லுவது எங்களுக்கு கேவலம் அப்படிங்கிறது எங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்தான். ஆனாலும் நீ தொற்றிருக்கக்கூடிய இடத்திற்கு இனி விட்டேன்னா இன்னும் ஜாஸ்தியா ஜாஸ்தியா போய் பேசிக்கிட்டே இருப்பீங்கிற காரணத்துக்காகத்தான் நம்மளுடைய பதிவுகளையும் வைக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிற காரணத்துக்காக தான் இந்த பதிவை நாம் போடுறோம். தமிழக அரசு உடனடியாக இந்த பொறுக்கியை கைது செய்து சிறையில் தள்ள வேண்டும் என்பதுதான் ரொம்ப. ஏன்னா ஒவ்வொரு விஷயத்தையும் முத்த விட்டு முத்த விட்டு வேடிக்கை பார்க்கறதே நம்ம கவர்மெண்ட்டுக்கு வேலையா போச்சு. ஆகையால இந்த பதிவு, இந்த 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 தெருநாய் போட்டிருக்கக்கூடிய பதிவை உடனடியாக நீங்க எடுத்து இது மேல நடவடிக்கை எடுக்கணுங்கிறதான் நம்மளுடைய வேண்டுகோள்.